உத்தரவை நிறைவேற்றாமல் இந்த அரசாங்கம் செய்கிறது எந்த விதத்தில் நியாயம்?
கவர்மெண்ட்டை வந்து அவங்களுக்கு தான் ஆதரவாக இருக்குது. அவங்க கிறிஸ்டின் தரப்பில் வந்து அடித்து நொறுக்கி ஒரு 10-50 வீட்டை அடித்து நொறுக்கி ஒரு மளிகை கடையை கூட தீய வச்சு விட்டாங்க. திடீர்னு அவங்க கலவரத்தை உண்டாக்கி எல்லாத்தையும் அடித்து காயப்படுத்தி இந்த பாருங்க, அதில் தான் இந்த வெட்டுக்காயம் ஏற்பட்டது. ஒரு ஹைகோர்ட் ஆர்டரே மதிக்கலைங்கும் போது மக்களுக்கு எங்கே பாதுகாப்பு இருக்குது? நீங்கள் ஏதாவது சாமி கும்பிட்டீங்க, அந்த இடத்த போய் தொட்டிங்கனாலே உங்களை அரெஸ்ட் பண்ணுவோம், கைது பண்ணுவோம். ஒரு கார்த்திகை தீபம்னாலும் செய்ய விட மாட்டாங்க. ஒரு விநாயகர் சதுர்த்தி நடத்தணும் அப்படின்னாலும் செய்ய விட மாட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து மெஜாரிட்டியாக இருக்காங்க இந்த ஊரில். பாதிக்கப்பட்டது இந்துக்கள் தான். தீபத்தூண் ஒன்று இருந்துச்சு, அது பக்கத்தில் என்றைக்கு இருக்குது, அதுக்கு ஆதாரமெல்லாம் இருக்குது. அதை நைட்டில் என்ன பண்ணிட்டாங்க, லாரியை விட்டு அடித்து அந்த தீபத்தூணை உடச்சிட்டாங்க. அதை கேஸை உடச்சி அவங்க நிரபராதின்ட்டு வந்துட்டாங்க. ஐயா, எங்கள் ஊர் வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா அம்பாத்துறை கிராமம் பெருமாள்கோவில்பட்டிங்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த ஊரில் வந்து இந்து கிறிஸ்டின் பிரச்சனை 1985லேருந்து நடந்துகிட்ருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து பழைய கோயில் கொஞ்சம் டேமேஜ் ஆகிற மாதிரி இருக்கவும் அதை எடுத்துகிட்டு மாற்றி புனரமைப்பு பண்ணோம். புதுசாக கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கு. அதில் எங்கள் கோயில் பழைய கோயில் இருந்த இடத்துலையே.
அதே இடத்துல
அது அவங்களுக்கு பொறுக்கலை. ஏதோ அந்த இடத்துல வந்து இவங்க கோயில் பெருசாக கட்டுறாங்க, விரிவாக கட்டுறாங்களே அப்படின்ட்டு. அப்போ இதாகும் போகும்போது ஆர்டிஓ தாசில்தார்லாம் கூப்பிட்டு, பிரச்சனை இல்லாமல் நீங்கள் திருவிழா ஓட்டுறதுனா ஓட்டுங்க, இல்லைன்னா நீங்கள் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லி சொல்ல. சரிங்க, நீங்கள் சொல்கிறபடி நாங்கள் ஓட்டிக்கிறோம்னு சொல்லிவிட்டு எந்த இடையூறு இல்லாமல் அவங்களுக்கு மனசு புண்படாமல் நாங்கள் நடத்திக்கிறோம்னு சொல்லிவிட்டு 1996 18/2/96 திருவிழா நடத்துகிறாங்க. அப்போ வந்து இன்ஸ்பெக்டர் வந்து பெஞ்சமின் பால்ராஜ் இருக்கார், டிஎஸ்பியை வந்து புகழேந்திரன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அப்போ அவங்கள்ட்ட நாங்கள் கேட்குறோம், என்னங்க அவங்க ஒப்பந்தத்தை மீறி வந்து சப்பரத்தை கோயிலுக்குள்ளே தள்ளுறாங்க, இது என்னங்க அப்படிங்கும்போது, நீங்கள் யாரும் கிட்ட வராதிங்க, நாங்கள் உங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நாங்கள் நடத்திக்கிறோம்ட்டு கோயில் படியில் போய் சப்பரத்தை மோதி நிப்பாட்டி இது பண்ண போகும்போது இந்துக்கெல்லாம் பிரச்சனை பண்ணவும், அவங்க ஏற்கனவே சப்பரத்துலேயே மண்ணெண்ணெய், அருவா, தடி, குத்துக்கம்பு எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க கலவரம் பண்ணணுங்கிற நோக்கத்திலேயே. இது எங்களுக்கு தெரியலை. கிறிஸ்தவர்கள் இது எங்களுக்கு தெரியலை. அப்போ நாங்கள் போலீஸை நம்பி கவர்மெண்ட்டை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். அசால்ட்டாக இருக்கவும் திடீர்னு அவங்க கலவரத்தை உண்டாக்கி எல்லாத்தையும் அடித்து காயப்படுத்தி இந்த பாருங்க, அதில் தான் இந்த வெட்டுக்காயம் ஏற்பட்டது. நாங்கள் கூட்டத்தில் போலீஸோட நின்றுட்டுருக்கோம். திடீர்னு கலவரம் பண்ணும்போது எங்களால் ஒன்றும் பண்ண முடியலை, தப்பிக்க முடியலை. அந்த கலவரம் பண்ணினா போலீஸ் கம்மி, இவங்க போதுமான அளவுக்கு போலீஸ் கொண்டு வரல. அப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கனாக்கா, அவங்க கிறிஸ்டின் தரப்பில் வந்து அடித்து நொறுக்கி ஒரு 10-50 வீட்டை அடித்து நொறுக்கி ஒரு மளிகை கடையை கூட தீய வச்சு விட்டாங்க. பூட்டிருந்த கடையை உடச்சி தீய வச்சு விட்டாங்க.
இந்துக்கள் கடை,
இந்துக்கள் கடை. அந்த கடை வந்து இந்துக்கள் நொறுக்குன வீடு பூரா இந்துக்கள் வீடு, பாதிக்கப்பட்டது இந்துக்கள் தான். அப்போ என்ன பண்ணிடுச்சாங்க, இப்போ கருணா சார் எஸ்பியாக இருந்தார். அவர் வந்து திடீர்னு போலீஸ் இறக்கி விரட்டி பிடிச்சி 96 பேர் மேலே கேஸ் போட்டு அது கேஸ் நடந்துட்டு இருந்துச்சுங்க. அதை கேஸை உடச்சி அவங்க நிரபராதின்ட்டு வந்துட்டாங்க. அதுக்கு பின்னால் எதுவுமே நடக்கலை எங்கள் ஊரில். அதுக்கு பின்னால் 2010 பெருமாள் கோயில் ஊருக்கு தனியாக இருக்குது, தென்புறத்தில். ஒரு தனிப்பட்ட நபர் வந்து அவன் ஒரு 5-6 மாடு வளர்த்துட்டு இருக்கான். அங்கே கோயிலுக்கு கொண்டு போகும்போது நம்ம பெருமாள் கோயிலை தாண்டி பெருமாள் கோயில் இடத்துல மண்டு கோயிலை தாண்டி போகும்போது திடீர்னு கலவரம் பண்ணி அடித்து விரட்ட போகும்போது ஜனங்கள்லாம் இந்துக்கள் தரப்பில் எல்லாம் ஓடுறாங்க. அப்போ ஆண்டிங்கிற பையனை வந்து இவங்க வழிமறித்து கொலை பண்ணிடுறாங்க, குத்திடுறாங்க கத்தியில். அந்த பையன் அங்கனே இறந்துடுறாங்க.
ஏ ம் ம் ம்.
குத்துனது கிறிஸ்டின் தரப்பில் தான். அது கேஸ் நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணிடுறாங்க, அவங்க பையன் ஒரு பையன் இருக்கான், அவங்க வீட்டுக்கார பையன் கூப்பிட்டு மிரட்டி, இது எங்களுக்கு எதிர்ப்பாக நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை காலி பண்ணி போடுவோம், உன் புருஷனை கொன்ன மாதிரி உங்கள் குடும்பத்தையும் காலி பண்ணி போடுவோம்னு சொல்லி கிறிஸ்டின் தரப்பில் மிரட்டுறாங்க. அப்போ அவங்க பயந்து போய் சரியாக வாய்தா ஆஜராகாமல் செய்யாமல் அந்த கேஸ் வந்து விடுதலை ஆயிடுது. அதில் அதுக்கு பின்னால் நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணோம்னு கேட்குறோம். அதுக்கு பின்னால் என்ன, காளியம்மன் கோயிலுக்கு மண்டு கருப்பணசாமி கோயிலுக்கும்.
மண்டு கருப்பசாமி கோயிலுக்கு. ம் ம்.
அப்போ அவங்க என்ன முதல் நாள் வரைக்கும் விட்டுருவாங்க.
ம் ம்.
யாரும் இந்த கவர்மெண்ட் ஆர்டிஓவாக இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், முதல் நாள் கூப்பிட்டு நாங்கள் எதுப்போம், எல்லாம் ரெடி பண்ணிடுவோம், நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணுங்கள், நாங்கள் நடத்தி கொடுக்குறோம்னு சொல்லிடுவாங்க.
ம்.
நாங்களும் ரெடி பண்ணிடுவோம். ஒரு நாள் இருக்க போகும்போது கூப்பிட்டா நாங்கள் என்ன பண்ண முடியும்? சரி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நாங்கள் எந்த பாதிப்பெல்லாம் நடத்தி கொடுக்குறோம்னு சொல்லி இவங்க வாக்குறுதி கொடுத்துருவாங்க. கடைசியில் ஒரு கண்டிஷன் போடுவாங்க, நீங்கள் இப்படித்தான், நீங்கள் இப்படி தான் பண்ணணும், இதைத்தான் பண்ணணும்னு சொல்லி கண்டிஷன் பண்ணுவாங்க. நாங்கள் ஒன்றும் வழி தெரியாமல், ஏன்னா நாங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம்ல, தேதி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, வேண்டிய ப்ரோக்ராம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, வேறு இதை
அதுக்கு பொருட்செலவு இருக்குது, வசூல் பண்ணியிருப்பீங்க.
பண செலவு இருக்குது, பொருள் செலவுக்கு எல்லாமே விரயமாயிரம், மன புண்படுற மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு கவர்மெண்ட் சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கிட்டு நடத்திக்கிட்டு இருந்தோம். அதுக்கு பின்னால் வந்து எங்களை எதுவுமே செய்ய விடலை. இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா, மண்டு கருப்பண சுவாமி கோயில் வந்து நாங்கள் வழிபட்டுட்டு வந்தோம். 96ல் கலவரம் பண்ணி அதில் இருந்த சூலாயுதம், அந்த பீடம் இருந்துச்சு, தீபம் போடுறது பீடம் இருந்துச்சு, அதையும் அடித்து நொறுக்கிட்டாங்க, சூடையாட்டாங்க.
கோவிலை சூறையாடிட்டாங்க ஒட்டுமொத்தமாக.
தீபத்தூண் ஒன்று இருந்துச்சு, அது பக்கத்தில் என்றைக்கு இருக்குது, அதுக்கு ஆதாரமெல்லாம் இருக்குது. அதை நைட்டில் என்ன பண்ணிட்டாங்க, லாரியை விட்டு அடித்து அந்த தீபத்தூணை உடச்சிட்டாங்க. இன்றைக்கி அந்த இடத்துல தோண்டி பார்த்தீங்கன்னா அந்த கீழே இருக்க பகுதி கல் இருக்குது. இப்படியே தொன்று தொட்டு பண்ணிகிட்டே இருக்காங்க. நாங்கள் வந்து அதை இதை பண்ணி போகும்போது அவங்க வந்து இது இல்லை, இது மண்டு கோயில் கருப்பணசாமி கோயிலில் அவங்க புதுசாக சொல்லிகிட்டு இருக்காங்க, இது வந்து நாங்கள் பஞ்சாயத்து பண்ணுற மேடை அப்படி இப்படின்னு பொய்யான தகவல் கொடுத்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் கோர்ட்டுக்கு போனோம், ஹைகோர்ட்டுக்கு போனோம். அப்போ அவங்க என்ன கவர்மெண்ட்டை கூப்பிட்டு கேட்குறாங்க, தாசில்தாரை கூப்பிட்டு கேட்க போகும்போது, ஆமாங்க ரெவன்யூ ரெக்கார்டில் வந்து மண்டு கருப்பணசாமி கோயில்னு தான் இருக்குது, அது யார் வழிபடுறாங்கன்னா இந்துக்கள் தரப்பில் தான் வழிபட்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஆதாரம் கொடுக்க போகும்போது அவங்க தீர்ப்பு கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து இப்போ முள் அடையிடுச்சு. அவங்க போலீஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சாமி போகும்போது நீங்கள் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுனால, நீங்கள் கேஸு பெண்டிங் இருக்கிறதுனால கொஞ்சம் முன்னாடி தனியாக வச்சு கும்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி பேரிகார்டு போட்டு விட்டாங்க. இந்த பிரச்சனை முடிஞ்சு சாமி கும்பிட முடிஞ்சு நாங்கள் எடுத்து விட்டோம்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க எடுக்கலை. இன்றைக்கி வந்து அது சீமக்கருவில் தோப்பாயிருச்சு. நாங்கள் கோர்ட்டுக்கு போகிறோம். எங்கள் கோயிலை சுத்தப்படுத்தி நாங்கள் தீபம் போடுறதுக்கு எங்களுக்கு நீதி வழங்குன்ட்டு போகிறோம். அப்போ அவங்க விசாரிச்சுட்டு அதிகாரிகளை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு உங்கள் ரெவன்யூ ரெக்கார்டில் என்ன இருக்குது அப்படிங்கும்போது அவங்க மண்டகருப்பண சாமி கோயில், காளியம்மன் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க விளக்கம் கொடுக்கவும், சரி நீங்கள் வந்து கோயிலை சுத்தப்படுத்தி தீபம் போட்டுக்குன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. நாங்கள் அதை சுத்தப்படுத்துறதுக்கு எல்லாம் அந்த சாயங்காலம் 6 மணிலேருந்தே ரெடி ஆகிட்டோம். 6-7 மணிலேருந்து ரெடி ஆகிட்டோம். அப்போ போலீஸு ஒரு டெப்டி தாசில்தார் அவங்கெல்லாம் வந்து உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் போகிறோங்க, போலீஸ் பத்தலை, நாங்கள் போலீஸை இறக்கி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து வந்து நாங்கள் செஞ்சு நடத்தி கொடுக்குறோம்னு சொல்லியே நேரத்தை கடத்திட்டாங்க. விடிய காலம் 3 மணிக்கு தாசில்தார் வர்றாரு. உங்களுக்கு 144 தடை உத்தரவு போட்டாச்சு, நீங்கள் யாரும் எதுவும் பண்ணக்கூடாது, பண்ண முடியாது, நீங்கள் பண்ணுனீங்கன்னா மீறி பண்ணுனா உங்களை அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி.
சாமி கும்பிட்றதுக்கு.
ஆமாம், நீங்கள் மீறி நீங்கள் ஏதாவது சாமி கும்பிட்டீங்க, அந்த இடத்த போய் தொட்டிங்கனாலே உங்களை அரெஸ்ட் பண்ணுவோம், கைது பண்ணுவோம், அப்படின்னு சொல்லிட்டு 144 உத்தரவு வந்து போட்டிருக்குன்னு சொல்லி விடிய காலம் 3 மணிக்கு வந்து கொடுக்குறாரு.
சாமி கும்பிட்டா அரெஸ்ட் பண்ணுவாருங்க. ரிமாண்ட் அடிச்சிருவோம்
அதுக்கு முன்னால் நாங்கள் ஒன்றும் பண்ணலை, பண்ண முடியலை. அப்புறம் கோர்ட்டுக்கு போயிருக்கோம், கோர்ட்டு பெண்டிங்கில் இருக்குது. இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்தவங்களுக்கு தனியாக 22 சென்ட் கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட் இடம்தான். அவங்க சர்ச்சு கட்டிக்கிட்டாங்க பெருசாக, முன்னால் சின்னதாக இருந்துச்சு, இப்போ அதை விரிவுபடுத்திக்கிட்டாங்க. சரி, அவங்களுக்குன்னு கொடுத்த இடத்துல நம்ம ஒன்றும் செய்யக்கூடாதுன்ட்டு நாங்கள் எதுவும் பண்ணலை. இது இல்லாமல் 3 தெருவை மறித்து காம்பவுண்டு கட்டிக்கிட்டாங்க. 3 தெருவையும் மறித்து காம்பவுண்டு கட்டிக்கிட்டாங்க. இது இல்லாமல் நடுத்தெருவில் 2 சிலுவத்தனை கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு சென்டு குறையாமல் இருக்கும் 2 சிலுவத்தண்ணி நடுத்தெருவில். இதெல்லாம் விட்டுவிட்டு அவங்க வந்து எங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க. இது இல்லாமல் மாரியம்மன் கோயிலுக்குன்னு சொல்லி அவங்களுக்கு தனியாக இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அவங்கள முனியப்பன் கோயில்னு சொல்லி கட்டியிருக்காங்க. இன்னொரு தூண், தீபத்தூண் ஒன்று வச்சுருக்காங்க. விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது. தொட்டிச்சம்மன் கோயில்னு சொல்லிட்டு நடுத்தெருவில் இருக்குது. இது இல்லாமல் தகர சீட்டு போட்டு அவங்க இடத்த அவங்க பாதுகாப்பாக வச்சுக்கிட்டாங்க, சேஃப்டி. அதை நாங்கள் ஒன்றும் கண்டுக்கல. அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடம், அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறான்ட்டு நாங்கள் எதுவும் அதை தலையிடுறதில்ல. இதெல்லாம் விட்டுவிட்டு எங்கள் கோயிலை வந்து எங்களை எதுவும் வழிபட விடாமல் தடுத்து ஒவ்வொரு விஷயமும் சாமி கும்பிட்னாலும் கும்பிட விட மாட்டாங்க. பொங்கல் வைக்கணும்னாலும் பொங்கல் விழா நடத்தணும்னாலும் கும்பிட விட மாட்டாங்க. ஒரு கார்த்திகை தீபம்னாலும் செய்ய விட மாட்டாங்க. ஒரு விநாயகர் சதுர்த்தி நடத்தணும் அப்படின்னாலும் செய்ய விட மாட்டாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து மெஜாரிட்டியாக இருக்காங்க இந்த ஊரில். கிறிஸ்டின் தரப்பில் வந்து கிட்டத்தட்ட 750 800 குடும்பம் இருக்குது. நாங்கள் இந்துக்கள் தரப்பில் வந்து ஒரு 150 160 குடும்பம் தான் இருக்காங்க. அதில் ஒரு 10 குடும்பம் வந்து வெளியூர் போயிட்டாங்க.
இந்த பிரச்சனைலாம் தாங்க முடியாம
இருக்கிற சிறுபான்மையில் நாங்கள் இருக்கிறதுனால நாங்கள் ஒன்றும் பண்ண முடியல. கவர்மெண்ட்டும் வந்து அவங்களுக்கு தான் ஆதரவாக இருக்குது.
கண்டிப்பா.
அவங்களுக்கு தான் ஆதரவாக இருக்குது. ஒரு ஹைகோர்ட்டாரே மதிக்கலைங்கும் போது மக்களுக்கு எங்கே பாதுகாப்பு இருக்குது? இன்றைக்கி நான் பேசி நியாயத்தை கேட்டாக்க என்னை மிரட்டுறதுக்கு மிரட்டல் விட்றானுங்க, கொலை மிரட்டல் விட்றானுங்க இன்றைக்கும். அதே போல் இன்னொரு பையன் பேசினா அந்த பையனை இருக்கட்டும், அவன் தனியாக வருவான்ல, அவனை பார்த்துக்கலான்னு சொல்லி கொலை மிரட்டல் விடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட்டும் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, இருக்க கலெக்டர்ஸ் ரெவன்யூஸ் டிபார்ட்மெண்ட்டும் சரி, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் சரி, அவங்களுக்கு ஜாதகமாக இருக்கிறதுனால அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. நாங்கள் மைனாரிட்டியாக இருக்கிறதுனால எங்களை ஒன்றும் பண்ண விட மாட்டேங்கிறாங்க இந்த கவர்மெண்ட்டு. ஒரு ஹைகோர்ட்டை மதிக்காத கவர்மெண்ட்டு எங்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்க போகுது? வேறு எங்களுக்கு என்ன, நாங்கள் எங்கே போகிறது? ஒரு நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை எங்களுக்கு அமல்படுத்த முடியல, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நடத்தி கொடுக்க முடியல இந்த கலெக்டர்னாலையும் இந்த எஸ்பினாலையும்.
கண்டிப்பா.
நாங்கள் இனி யார்கிட்ட போகிறது? ஆகையினால் எங்களுக்கு நீதி கிடைக்கணும், நீதி நிலைநாட்ட பண்ணணும். ஒரு சில பேர் மீடியாவில் பேட்டி கொடுத்துருக்காங்க, இந்துக்கள் அல்லாத இடத்துல, கிறிஸ்தவங்களுக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல இவங்க போய் உரிமை கேட்குறாங்க, அதுக்கு கோர்ட் வந்து தவறாக உத்தரவு போடுறாங்கன்னு சொல்லிட்டு. அவருக்கு இந்த ஊரை பற்றி தெரியுமா? இந்த ஊரில் வந்து அவர் விசாரிச்சாரா? யாரையும் கேட்டாரா? அவருக்கு எப்படி தெரியும் இந்த ஊரை பற்றி? இந்த இந்துக்கள் வந்து கிறிஸ்தவ இடத்துல தான் போய் கேட்டான், அது கோர்ட்டு உத்தரவு கொடுத்துருக்குன்னு சொல்லி சொல்கிறாரே, தவறான தீர்ப்புன்னு சொல்கிறாரே, அவருக்கு இதை பற்றி ஏதாவது தெரியுமா? எங்கேயோ ஒருத்தரை உட்கார வச்சுக்கிறது, ஏதாவது சொல்ல சொல்கிறது, அவங்க ஏதாவது சொல்லிக்கிறது. உண்மையான தகவல் என்னென்னா, இந்த ஊரில் வந்து நடக்கிற சம்பவங்கள் என்ன, யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க, யாருனால இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்குன்றதை ஒரு நேரில் வந்து பார்க்கணும். உண்மையில் நேரடியாக பார்த்து விசாரித்தா தான் தெரியும். எங்கேயோ உட்காந்துக்கிட்டு இந்துக்கள் விரோதமான ஒரு தகவல் கொடுத்துட்டு இருந்தாக்கள் அது எந்த வகையில் நியாயம்? அவருக்கு என்ன தெரியும்?
ம்.
இதை பற்றி என்ன தெரியும்? அரசியல்வாதி அரசியல் பேசணும்னா எதையோ வச்சு பேசிட்டு போட்டோம்.
கண்டிப்பா.
நாங்கள் தான் கிடச்சோம் அந்த ஊரில், இந்த அப்பாவி மக்கள் தான் கிடச்சாங்களா இவன் அரசியல் பண்ணுறதுக்கு?
கண்டிப்பா.
இதை விட்டுட்டு தவறான ஒரு மீடியாக்காரன் வந்தான், நான் யூடியூப்பரு, நான் வந்து நியாயமாக பேசுகிறேன், நியாயம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு 3 தரப்புலையும் தான் இன்றைக்கி முழுவதும் ஊரை சுற்றி எடுத்தான். எங்கள் கோயிலை மட்டும் அவன் அவதூறாக போட்டிருக்கான். அவங்க சர்ச்சை போட்டிருக்கணும்ல, அந்த 3 தடவை அவன் பார்த்துருக்கணும்ல, அப்போ புரியும்ல.
கண்டிப்பா.
நடுத்தெருவில் 2 சிலுவத்தனை கட்டியிருக்கான், அது பார்த்துருந்தா தெரியும்ல. சம்மந்தம் இல்லாதவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறது, இவனாக பேட்டி கொடுக்கறது எப்படிங்க நியாயம்? அதை நாங்கள் திருப்பி கேட்டோம்னா எங்களை வந்து அவதூறாக பேசுகிறாங்க, மிரட்டுறாங்க, சண்டை போடுறாங்க. அவன் சொல்கிறது ஒரு மீடியா வருதுனாக்கும் இங்கே நடுநிலைமை போடணும், உள்ள நிலைமை என்னங்கிறத போடணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அவங்க 2 பேரும் சம்மந்தமில்லை இல்லை. இப்போ கவுண்டர் சைடு விசாரிச்சிருக்காங்க. அந்த ஊரில் இருக்க முக்கியஸ்தர்களை பெரியதனத்தை கேட்டிருந்தா தானே உண்மை என்னன்னு தெரியும். பாவம் நாளைக்கு சாக போகிற கிழவிகிட்ட போய் கேட்டால் அந்த பொம்பளை என்ன சொல்லும்?
சொல்லிக் கொடுக்குறது தான் சொல்லும். நீ இல்லை போட்ட எங்கள் தரப்புலையும் விசாரிச்சிருக்கையில் மூணையும் போடு.
உங்கள் தரப்பில் விசாரிச்சதை போடவே இல்லை.
போடவே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் போடலை. அதை நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டோம்னாக்க நாங்கள் இது ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம், நாங்கள் போடுறோம். எத்தனை நாள்? 15 நாள் ஆகிப்போச்சு. எப்போ போடுறது அவன்? ஏன் அந்த ஒருதலை பட்சமாக பண்ணுறீங்க? ஊரில் ஏன் பிரச்சனை இல்லாத இடத்துல நீங்கள் ஏன் பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்கீங்க? நியாயமா இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்றைக்கி வரைக்கும் எங்களுக்கு நியாயம் கேட்கவும் ஆள் இல்லை, எந்த அதிகாரியும் இல்லை. இன்றைக்கி ஆர்டிஓட்ட போனால் எங்களை தான் மிரட்டுறாங்க, செய்கிறாங்க. தாசில்தார்கிட்ட போனால் எங்களை தான் மிரட்டுறாங்க. உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? நாங்கள் அவங்கள கேட்டால் அதை நீ பேசக்கூடாது, உனக்கு ஆதாரம் இருக்கா? ஏங்க அவங்க சர்ச்சு இருக்கிறது கவர்மெண்ட் இடம் தானாங்க. அவங்க 2 சிலுவத்தனை கட்டியிருக்காங்க, கவர்மெண்ட் இடம் தானாங்க. எங்கள் இடம் மட்டும்தான் கவர்மெண்ட் இடமா? எங்கள் இடம் மட்டும்தான் எல்லாத்துக்கும் பொதுவாகி போயிருமா? அந்த இடம் யாருக்கும் பொது இல்லையா? அவங்களுக்கு மட்டும் உரிமை. ஏன்னா இந்துக்கள் மட்டும் வந்து சிறுபான்மை இருக்கிற அவங்க ஓட்டு தேவையில்லை. 150 ஓட்டு மிஞ்சி போனால் 200 250 ஓட்டு இருக்குமா? தேவையில்லை. அவன் 1000 ஓட்டு போகிறேன், ஓட்டை தான் பார்க்குறாங்க அரசியல்வாதியை. நாங்கள் பல முறை போயிருக்கோம் எங்கள் ஊர் மினிஸ்டர்கிட்ட, கிட்டத்தட்ட 10 தடவை 15 தடவை போய் முறையிட்டிருக்கோம். போகிறவங்க நாங்கள் முடிச்சு தரோம், போகிறவங்க நாங்கள் முடிச்சு தரோம், இதைத்தான் சொல்கிறாங்களே தவிர இது வரைக்கும் முடித்த பாடு இல்லை. இங்கிட்ட அங்கிட்ட தூண்டி விட்டுட்டு தான் இருக்காங்க, பிரச்சனையை உருவாக்கிட்டு தான் இருக்காங்க. பாதிக்கப்படுறது வந்து இந்துக்கள் தரப்பில் தான். ஆகையினால வந்து எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். அந்த கடவுளுக்கு ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லிச்சுன்னா எங்களுக்கு நியாயம் கிடைக்கும், அது நிலைநாட்டுவோம், அது நாங்கள் நம்பிக்கையாக இருக்கோம். அது ஒன்று தாங்க.
Okay okay.
பின்ன இப்போ இருக்க கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு ஜாதகமாக இருக்கும், நியாயம் கிடைக்கும்னா நான் நம்பலை.
கடவுள்ல நம்பிக்கை.
கடவுள் நம்பிக்கையில் தான் நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு வந்து நீதிமன்றம், நீதி அரசர்னால தான் நீதி நிலைநாட்ட முடியும்.
நீதிமன்ற உத்தரவை மதிக்க மாட்டார்களே.
இன்றைக்கி நீதிமன்றத்தை உத்தரவே மதிக்கலைங்கும் போது இன்னும் எதை மதிக்க போகிறாங்க? எதை செயல்படுத்த போகிறாங்க? நாங்கள் யாரை நம்புறது? சொல்லுங்கள், நீங்களா சொல்லுங்கள்.
கண்டிப்பாக
நான் யாரையும் குறைபாடு சொல்லலை, உள்ள நியாயத்தை தான் கேட்குறேன். இல்லை நான் கேட்குறதுல ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் கட்டுப்படுறேன் அதுக்கு. இல்லை நீங்கள் வந்து உண்மைக்கு புறம்பாக பேசுகிற, தவறாக பேசுகிற, பொய்யான தகவல் கொடுக்குறேன்னா வா, நேரில் வா, யார் வேணாலும் வா, இந்த ஊருக்கு வா, நேரில் வந்து உட்காருவோம். நான் நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்ற. எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உண்மையை சொல்கிறதுக்கு ஏங்க பயப்படணும்?
கண்டிப்பாக.
நான் பாதிக்கப்பட்டவங்க, என் வீட்டை பூரா அடிச்சுன்னு இருக்குண்ணா, பண்ட பாத்திரத்தை பூரா பெட்டியை பூரா அடிச்சுன்னு இருக்குண்ணா, என் பிள்ளை 8 வயசு பிள்ளை தவழ்றான், அவனை அடிச்சுன்னு இருக்கு, தீயில தூக்கி போடுறான்றான். என்ன எடுத்துச்சு இந்த கவர்மெண்ட்? என்ன நடவடிக்கை எடுத்துச்சு? தப்பு பண்ண ராஜா மாதிரி இருக்கான், பாதிக்கப்பட்டவன் தூங்கி போயிருக்கான், மூளையில் ஒடுங்கி போயிருக்கான். இதுதான் நியாயமா? இதுதான் கவர்மெண்ட்டா? இதுதான் அரசாங்கமா? எங்களுக்கு நீதி கிடைக்கணும்.
நடுநிலைமையான ஆட்சி வேணும், நடுநிலைமையான அதிகாரிகள் வேணும் எங்களுக்கு. அதாங்க எங்கள் கோரிக்கை.
ம். Okay okay.
எங்களுக்கு வந்து நியாயம் வந்து நிலைநாட்டணுங்க. நாங்கள் அவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணலை. இது வரைக்கும் சொல்ல சொல்லுங்கள், அவங்க திருவிழாவிலையோ அவங்க கிறிஸ்மஸ் கொண்டாடுற எந்த விழா இதே போல் பாத யாத்திரை குழு வேளாங்கண்ணிக்கு போகிறாங்க, கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டு என்ன உத்தரவு போடுறது, நீ ஊருக்குள்ளே எதுவும் பண்ணக்கூடாது, மெயின் ரோட்லேருந்து வேணால் போய்க்க. மெயின் ரோட்லேருந்து போனாலும் கூட அந்த லோக்கல் அதிகாரிகள்கிட்ட நீ அனுமதி வாங்கி தான் போகணும்னு சொல்லி ஹைகோர்ட் உத்தரவு இருக்குதுங்க. ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் வந்து பங்காளி கோயில் ஊருக்கு அவுட்டரில் கும்பாபிஷேகம் பண்ணுறான். அந்த சாமி பெட்டியும் அந்த முளைப்பாரி இது வந்து ஊருக்குள்ளேருந்து தான் போகணும், பூசாரி வீட்டிலேருந்து தான் போகணும். அதுக்கு அனுமதி இல்லை, அந்த போலீஸ் அனுமதி கொடுக்கல. 4 பேருக்கு மேலே போகக்கூடாது, மீறி போனால் அரெஸ்ட் பண்ணுவோம், யார் ஊரில் கூட்டத்தை கூட்டக்கூடாது அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு கட்டுப்பட்டு அதிகாரிகள் கட்டுப்பட்டு நாங்கள் போனோம். அதே போல் கோர்ட்டு உத்தரவை மீறி, ஹைகோர்ட் உத்தரவை மீறி அவங்க சர்ச்சிலேருந்து கூட்டமாக போகிறாங்க, ட்ரம் செட்டோட வான வேடிக்கையோடு போகிறாங்க. அதுக்கு இந்த போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து போகுது, பாதுகாப்பாக கூப்பிட்டு போகிறாங்க இந்த போலீஸு. நாங்கள் யாரை நம்புறது?
கண்டிப்பாக
யாருங்க இனிமேல் நம்புறது? ஹைகோர்ட்டு உத்தரவுக்கே மரியாதை இல்லைங்கும் போது எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். நாங்களும் இந்திய ஜனநாயக நாட்டில் தான் பிறந்தோம். இந்தியாவில் ஒரு குடிமகன் தான் நாங்களும். எல்லாருக்கும் இருக்க உரிமை எங்களுக்கு இருக்குமா இல்லையா?
கண்டிப்பாக.
நாங்கள் சுதந்திரமாக வாழணும், சுதந்திரமாக எங்கள் குடும்பத்தை பார்க்கணும், எங்கள் பொழப்பை பார்க்கணும். வருஷமெல்லாம் இதே வேலையை கோர்ட்டு, ஸ்டேஷன், கலெக்டர் ஆஃபீஸு, கலெக்டர்கிட்ட போய் கேட்டோம்னா இந்த நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் போங்க, இவ்வளவு தான், வேறு எந்த நடவடிக்கையும் இல்லை. அவங்கள்ட்ட கேட்டால் அப்புறம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எஸ்பிகிட்ட கலந்து பேசிட்டு உங்களுக்கு நடத்தி கொடுக்குறோம் அப்படின்றாங்க. அவ்வளவுதான்,
ஒரு ஒன்றும் மூமெண்ட்டு
எந்த நடவடிக்கையும் கிடையாது, எந்த ஒரு நீதியும் கிடையாது இன்றைக்கி வரைக்கும். இல்லைன்னா சொல்ல சொல்லுங்கள், யாரையாவது வந்து இல்லைங்க நாங்கள் விசாரித்தோம், இந்த மாதிரி நாங்கள் சரியாக தான் பண்ணியிருக்கோம் செஞ்சுருக்கோம்னு சொல்லி யாரையாவது சொல்ல சொல்லுங்கள். எந்த தாசில்தாராக இருக்கட்டும், எந்த ஆர்டிஓ இருக்கட்டும், எந்த கலெக்டராக இருக்கட்டும், இது வரைக்கும் என்ன நீதியை வழங்கியிருக்காங்க, என்ன அவங்க சட்டப்படி என்ன பண்ணியிருக்காங்க? அடக்குமுறை வந்து எங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா இந்துக்கள் வந்து இந்த ஊரில் இருக்கக்கூடாது. நாளைக்கு இந்த 150 வீட்டுக்காரன் கிறிஸ்டனாக மாறிட்டானாக்கா அவங்களுக்கு சந்தோஷம். அது பெருமை.
ஒரு பேர் பெருமாள்பட்டியை பேரை மாற்றி எல்லாத்தையும் மாற்றி.
இதுக்கிடையில் என்ன ஒரு கேவலம் தெரியுங்களா? ஊர் பேர், ஊர் உண்டான நாளைக்கு இருந்து பெருமாள் கோயில்பட்டி தான் பேர். அவன் போய் அந்தோனியார் பட்டின்னு மாற்றுறதுக்கு கலெக்டர் ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுக்குறான். கலெக்டர் என்ன சொல்கிறார், இது எங்களால் முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறார். அதை அதோட விட்டுட்டாங்க. இன்றைக்கி பஸ்ஸில் டிக்கெட் கொடுக்குறான். டிவிஎஸ் காலத்துலேருந்து பெருமாள் கோவில் பெட்டி ஸ்டேஜ் இருக்குது. இன்றைக்கி அவன் டிக்கெட் கேட்டால் என்ன சொல்கிறான், காமலாபுரம் டிக்கெட் தான் தரான், மெட்டூர் டிக்கெட் தரான், ஊத்துப்பட்டின்னு ஒரு டிக்கெட் தரான், பெருமாள் கோவில் பட்டின்னு டிக்கெட் வரலாங்க இன்றைக்கி வரைக்கும். அந்த டிக்கெட் ஆதாரம் இந்த பாக்கெட்லேயே வச்சுருக்கேன், காட்டுட்டுங்களா உங்கள்கிட்ட?
ம் காட்டு.
அதை கண்டக்டர்கிட்ட கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் என்ன செய்யட்டோம், மிஷினில் வர்றது தான், நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்றான் கண்டக்டரு. ஊர் பேரவே எடுக்க போகும்போது நாட்டில் நீ என்ன நடக்காது?
அந்த டிக்கெட் வச்சுருக்கேங்க, எப்போ வேணாலும் நான் ஆதாரம் காட்டுறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஊர் பேரவே மாற்றணும்னு முயற்சி பண்ணுறாங்க. இதுக்கு அரசும் உணர்ந்த, அதிகாரிகளும் உணர்ந்த. எங்களுக்கு என்ன பாதுகாப்பு? எங்களுக்கு நீதி வேணும். அதுதான் எங்களுக்கு, வேறு ஒன்றும் வேண்டாம், எதுவும் கேட்கல. எங்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும், நீதி நிலைநாட்டம்.
கண்டிப்பாக.
நாங்கள் உண்மைக்கு அப்புறம் எதுவுமே பண்ண மாட்டோம், எந்த தவறும் பண்ண மாட்டோம். அவங்க இடத்துல போயோ அவங்க திருவிழாவில் போய் இது வரைக்கும் ஏதாவது ஒரு சின்ன சலசலப்பு எங்கள் பையன் பண்ணா, எங்கள் தரப்பில் பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு நிரூபித்து காட்ட சொல்லுங்கள். அதுக்கு நாங்கள் பரிகாரம், நாங்கள் உடனே நாங்கள் அதுக்கு நாங்கள் ஆளாகிறோம். இல்லையாங்க, எங்களை தானேங்க துன்புறுத்துறாங்க வருஷமெல்லாம். கொலை பண்ணுற அளவுக்கு நாங்கள் என்ன தப்பு பண்ணோம்?
சாமி கும்பிட்டதுக்கு.
நாங்கள் சாமி கும்பிட்டதுக்கு, எங்கள் கோயிலில் வழிபட்டதுக்கு, இதுக்கும் காளியம்மன் கோயிலில் பிரச்சனை இருக்குது, அங்கே ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி போலீஸ் சொல்லுது. நாங்கள் எதுவும் பண்ணலை. ஊர்லேயும் சொல்லிட்டோம், கூட்டத்துலேயும். ஊரில் தனியாக இருக்க ஒரு கதிர் நரசிங்க பெருமாள் கோயிலில் ஒரு தனிப்பட்ட நபர் போய் மாட்டை கொண்டு போய் கும்பிட்டு வரதில் என்ன தவறு? ஏன் செய்யக்கூடாது? அதில் கலவரம் பண்ணி ஒரு பையனை கொன்னுப்ட்டியே, நீ உயிரை கொடுக்க முடியுமா? அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியுமா? நீ போன உயிரை திருப்பி கொடுக்க முடியுமா? ஒருத்தனை கண்ணை குத்தி அவன் செத்தே போயிட்டான் அந்த 96 கலவரத்தில். அந்த 96 கலவரத்தில் வெட்டு காயம் பட்டது அந்த காயம். இது வரைக்கும் என்ன நியாயம் கிடச்சிருக்கு? ஒன்றும் இல்லை. கேட்டவங்களுக்கு ஆதாரம் இல்லை, சாட்சி இல்லை. சாட்சியை தான் விலை போட்டு வாங்கிறீங்களே, மிரட்டிடுறீங்களே, எவன் சொல்லுவான்? இதுதாங்க எங்களுக்கு வந்து நியாயமான தீர்ப்பு கிடைக்கணும். நாங்கள் சுதந்திரமாக இந்த ஊரில் வாழணும். அதுக்கு அரசு அதிகாரிகளும் தான் எங்களுக்கு உடனே எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நடத்தி கொடுக்கணும். அரசைத்தான் நாங்கள் நம்புகிறோம். கோர்ட் வந்து நீதி அரசர் நீதியை கொடுக்குறாரு. அவன் ஒரு தலை பட்சமாக கொடுக்குறான், கேவலமாக பேசுகிற ஒரு நீதி அரசரை வந்து இவங்களுக்கு ஜாதகமாக போயிட்டா கோர்ட்டு நியாயம் வந்து நீதி நிலைநாட்டப்பட்டது.
நீதி வென்றது.
அடுத்தவனுக்கு நீதி சொன்னால் அவன் அயோக்கியன், அவன் நீதிபதி இல்லை, அவன் ஆர்எஸ்எஸ்காரன். இவனுக்கு எப்படி தெரியும் அவன் ஆர்எஸ்எஸ்ன்னு? ஒரு நீதி அரசரை பற்றி எவ்வளோ கேவலமாக பேசுகிறேன், பேசலாமாங்க அதெல்லாம்?
தப்பு.
அந்த இடத்துல அந்த சீட்டில் உட்காரதுக்கு நமக்கு தகுதி இருக்கா? அந்த சீட்டை தொட்டு பார்க்க நமக்கு தகுதி இருக்கா? அவன் கேட்குறான், அவன் இந்து முன்னணிக்காரன், அவன் ஆர்எஸ்எஸ்காரன், அதனால ஒரு தலை பட்சமாக தீர்ப்பு சொல்கிறேன். இங்கே எவன் வந்து பார்த்தவன் வாங்க, எவனாக இருந்தாலும் வாங்க, நடந்த உண்மையை கேளுங்க. அதுக்கு பின்னால் நீங்கள் என்ன சொல்லணுமோ சொல்லு, நான் கட்டுப்படுறேன். என்னங்க நான் சொல்கிறது?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இவ்வளோதாங்க எங்களுக்கு நியாயம் கிடைக்கணுங்க. நீதிமன்ற வழக்கு, நீதிமன்ற தீர்ப்பை வந்து எங்களுக்கு அமல்படுத்தி கொடுக்கணும், நடத்தி கொடுக்கணும். நாங்கள் நீதிமன்றத்தை தான் நாட முடியும். ஏன் நீதிமன்றத்துக்கு போகிறோம்? அரசு அதிகாரிகளை வந்து எங்களுக்கு சரியாக பண்ணி கொடுத்தா நாங்கள் ஏன் கோர்ட்டுக்கு போகிறோம்?
அரசு அதிகாரிகள் சரியாக இல்லை, எங்களுக்கு வேறு வழி தெரியல, நாங்கள் கோர்ட்டுக்கு போகிறோம். கோர்ட்டு உத்தரவாக நீங்கள் நடத்தி கொடுத்தா போதும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள், கோரிக்கை.
இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்க வாழக்கூடியவங்க எங்களுக்கு சுதந்திரமாக வாழணும் அப்படின்ற கோரிக்கையை முன்வைக்கிறதே கொடுமையான விஷயம். ஒரு இந்திய குடிமகனோட கடைசி நம்பிக்கை நீதிமன்றம். அந்த நீதிமன்றமும் உத்தரவு பிறப்பிச்சும் அவங்க வந்து இந்த மாதிரி அந்த உத்தரவை நிறைவேற்றாமல் இந்த அரசாங்கம் செய்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு புரியலை. திருப்பரங்குன்ற விஷயத்தில் கேட்குறாங்க, ஒரு கோயிலில் நீங்கள் தீவை ஏற்ற விடலைன்னா என்ன ஆயிரப்போகுது, தீவை ஏற்றாமல் இருங்க மத நல்லிணக்கத்தோட அப்படின்னு. திருப்பரங்குன்றம் ஒரு விஷயம் கிடையாது. அதே மாதிரி தமிழகத்தில் ஓராயிரம் விஷயம் நடக்குது. அதுக்கு இந்த பெருமாள் கோவில்பட்டி அப்படின்ற கிராமம் ஒரு சாட்சி.